1000 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க தமிழனின் பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்புமிக்க அரளிப்பாறை மஞ்சுவிரட்டை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அனுமந்த கொடியுடன் அரளிப்பாறை மஞ்சுவிரட்டை அப்படியே மாட்டை கொண்டு வாங்க, கொண்டு வந்து பதிவு செஞ்சுக்க. வாங்க, அப்படியே கொண்டு வந்து பதிவு செஞ்சுட்டு போங்க. இங்கே நின்று பதிவு செஞ்சுக்கலாம் வாங்க.
டூ வீலர், டூ வீலர் உள்ள இறங்காதப்பா. ஏய்.
பதிவு செஞ்சுக்க வாங்க.
Press press.
ஒரு ஆள் வாங்க.
தம்பி, டூ வீலர் நேரா பாரு, நேரா பாரியா.
வாங்க, ஒரு ஆள்.
இந்த வண்டி அளவுடுங்க கிடையாதுண்ணே.
தொழுக்க மாடு பிடிக்க கூடாது. பாறை பிடிக்காத. ஏய், மாடு பிடிக்காத. அது மாடு போயிடு. கேட்ட அற நீ மாடு உள்ள போயிரு. அது மாடு போயிடும். விட்டு விட்டு. டேய், என்னப்பா சரிங்க, கீழே டீஷர்ட் கீழே வாங்க. பதிவு செய்ய எடுத்து போங்க. சொல்லியாச்சு, வந்துகிட்டு இருக்கு. பதிவு செய்ய எடுத்து தானே போங்க. வருது. டிஷர்ட் சொல்லியாச்சு. டி ஷர்ட் வருது. பதிவு செய்யற. ஏய் ஏய், மாடு பிடிக்காத. ஏய், விட மாட்டேன். ஏய், நாட்டோட வழக்கமா யார மாடு பிடிக்கிறத? தம்பி கேளு, வேற மாதிரி ஆகி போயிடும். என்ன பண்ணிட்டு இருக்க? நாடு வந்தா ஜவுளி வேணா நீ போடாத, விட்டுருங்க. இங்க பாரு, நீங்க மீறி மாடு பிடிச்சீங்கன்னா காவல்துறை மூலமா புகைப்படம் எடுத்து வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாம் தண்டிக்கப்படுவீங்க. அப்புறம் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க மாடு விட்டுருங்க, அது மாடு வாடி போயிடும். ஏய் ஏய், அதுல ஏறாத, கட்டல அது. ஏய் தம்பி, சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க. ஏய் ஏய், பத்து சட்ட சும்மா இரு. ராக்கி, அந்த மாடு கொண்டு வந்து பதிவு பண்ணிட்டு போங்க. உள்ள கட்டிட்டு வாங்க, பதிவு பண்ணிட்டு போங்க. ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க. மாடு அதான் எந்திரிச்சிடும், விட்டுருங்க. மாடு வருது.
கேட்டு தரங்க,
கேட்டு தரங்க. போன் நம்பர் பதிவு செஞ்சுட்டு போங்க. ஏய் ஏய், மாடு பிடிக்காத. ஏய், மாடு பிடிக்காதன்னு சொல்றான். நாட்டார் வரல, மாடு பிடிக்க கூடாது. மாடு அது வெளியேறிய பேசாம இருங்க. ஏய், தம்பி, ஏய், சும்மா இரு. மாடு பிடிக்க கூடாது. அது மாடுக்கு மாடு வெளியேறிடும். அது பாரு எங்கேயும் தேடி தெரியுது, அது போயிடும், விட்டுரு. அனுமந்த கொடியுடன் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் சீர்தந்தமங்கல நாட்டார்கள். அனுமந்த கொடி பிடிக்க அது வாட்டுக்கு போயிடும்.
வாங்க.
போக பத்தி வெளியே விட்டுருங்க, யாரையாவது குத்தி போடாம.
அப்படியே அவங்க பதிவு செஞ்சிருக்கீங்க மாட்டா.
போலீஸ்ல மறைக்கிற மாடு. மிலிட்ரி சொட்டத்துல கீழே இறங்கவே இல்லை.
சும்மா கிட்டத்துல போங்க, கம்புட்ட காட்டுங்க, கிட்டத்துல போங்க, போங்க போங்க, கிட்டத்துல போங்க, கம்ப காட்டுங்க, போயிடும்.
அது போயிடும். அந்த போயிடுச்சு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்படி போங்க, பின்னாடியே போங்க.
மாடு பிடிக்காதீங்க, அது பாட்டுக்கு போயிடும். அந்த போயிடும், அது பாட்டுக்கு போயிடும். அது அப்படியே போய் விட்டுருங்க. ரைட்டு.
விளையாடுது. அழகா இருக்கு. லைட்டா ஒரு பிக் எடுங்க போதும்.
மாட்டை பிடிக்காதீங்க, அது பாட்டுக்கு வெளியேறீங்க, நீங்க பாட்டுக்கு விட்டுருங்க. அது பாட்டுக்கு போயிடும். ஜவுளி வந்துகிட்டு இருக்கு. ஏ தள்ளுங்கப்பா, அந்த பழம் இருக்கா தள்ளுங்க, அது பாட்டுக்கு போயிடும். அது பாட்டுக்கு போயிடும், நீங்க பாட்டுக்கு விட்டுருங்க விட்டுருங்க. அது மாதிரி அந்த
கனமழையின் காரணமாக
தம்பி, அட பேருக்கல்ல கீழே இறங்குப்பா.
தொழுவில் மாடு பிடிக்க நிற்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஜவுளி வந்தவுடன் ஜவுளியை கட்டி அனைத்து மாட்டு உரிமையாளர்களும் தங்களை மாட்டை தயார் செய்து
வலிக்கிட்டு விழுகுது.
தரவாடியில அந்த சாரத்துல ஏறி நிக்கிற விட்டு அது பாறையில இருக்கவங்க கொஞ்சம் பத்திரமா இருங்க. மாடு பாறைக்கு மேல ஓடிக்கிட்டு இருக்கு, மாட்டுக்கே வழுக்குது. அதுவே மெதுவாத்தான் வர, நீங்க ஒண்ணும் தொந்தரவு பண்ணாங்க, பொறுமையா போங்க. அது பாட்டுக்கு போங்க. நல்லபடியா போயிடுச்சு மாடு. ரைட்டு. சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு 5 நிலை நாட்டார்கள் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். ஜவுளியுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வழிவிடுவேன், பார்வையாளர்களை வழிவிடுவேன். 5 நிலை நாட்டார்கள் ஜவுளி கொட்டடித்து கொம்பு பிடித்து நமது கொடி பிடித்து அனுமந்த கொடியுடன் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். 5 நிலை நாட்டார்கள் ஜவுளி வந்து கொண்டிருக்கிறது. 1000 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க தமிழனின் பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்பு மிக்க அரளிப்பாறை மஞ்சுவிரட்டை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அனுமந்த கொடியுடன் அரளிப்பாறை மஞ்சுவிரட்டை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு 5 நிலை நாட்டார்கள் கொடி பிடித்து கொட்டடித்து கொம்பு பிடித்து நாட்டார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். முல்லை மங்கலம், சதுர்வேத மங்கலம், கண்ணமங்கலம், ஸ்ரீசன்னமங்கலம், ஏலமங்கலம் 5 நிலை நாட்டார்கள் ஜவுளி அனுமந்த கொடியுடன் கொடி பிடித்து வந்து கொண்டிருக்க அடாத மலையிலும் விடாத மஞ்சோறு தமிழரின் பாரம்பரியம் காக்க இங்க வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இடையே எங்கள் சேவகமூர்த்தி காலை இந்த பூமியில் அதிர நடந்தால் வெள்ளாமை நன்று விளங்கும் என்பது.
எல்லா காலம் விடுவியா? எல்லா காலம் விடுங்க.
ஏ அந்த பேரிகார கட்டுங்கயா. ஏ தம்பி, கோயில் மாதிரியா வரியா?
அடுத்தபடியாக முல்லை மகனத்தை சேர்ந்த
மேல கூடாது கேட்ட முடிய.
திருக்காமர் தொழில் மாடு வரட்டு. தெக்கித்தோலை எஸ்
ஒரு
மாடு உரிமையாக நிக்க வேண்டாம். திருக்கிராமர் தொழில் மாடு
ஆரம்பியா பறக்க விட்டுருச்சியா தம்பி?
மாடு திரும்பி வருதியா? நல்லா பிடிச்சா தம்பி. 113.
வடக்கு தொழில் மாடு ஆளு நிக்காங்க.
அதை கேட்கலாம். தெக்கி பக்கம் இருக்கிற தொழுவ
மாட்டை விடு. 176 மாட்டை விடு. ஏ மாடு குட்டியா தூக்கி ஆவன.
ஐயோ மாட முட்டாளே.
வடக்கு தொலை எல்லா மாடுகளை அவுத்து விட்டுருந்தா அதுக்கு அடுத்து தெற்கு தொலை திறந்து விடுங்க.
ஏ மாட்டை விடியா. அப்பா சேவமூர்த்தி கோயில் மாட்டு இருக்கிற மாட்டை கயிறு போடுங்க. மாட்டுக்காரரு
தம்பி மாடை வர விடுங்கப்பா. வடக்கு தொலை மாடை வர விடுங்க. அருமையாக சூரக்குடி கோயில் காலை களத்தில் இருக்கின்றது.
சூரக்குடி கோயில் மாடு விளைய தம்பி போய்கிட்டா தொட்டு கும்பிடுங்க. சூரக்குடி சேட்டு நேரம் கோயில் மாடியா? விளைவிக்க விளைவிக்க.
சூரக்குடி செவிட்டனார் கோயில் காலை களத்தில் நிற்கின்றது. சாமி கும்பிடாது கும்பிடு. தெக்கி கேட்டுக்கிட்டு ஆளு கேட்டுக்கிட்டு மாடு வர முடியாம இருக்குது. மாடு வெளியேற்று தொழுவுக்கு முன்னாடி மாடு நிற்க வேண்டாம்.
ஏ தம்பி புளி எடுத்துட்டு போடி.
கேட்ட சாத்து. வடை கேட்டு கேட்ட சாத்திருப்பா. மாடு வெளியே கொண்டு விடு.
துணி துணி
முன்னாடி இருக்க மாட்டை வெளியே கொண்டு வாங்க.
ஏ தம்பி இல்லையா? ஏ அங்கே ஆம்புலன்ஸ் போறீங்க சாய போகுது. ஆளுங்க மேல விழுந்துடாமியா. அப்ப புலி போயிருச்சுப்பா, கயத்தை விடுப்பா. தெக்கி பக்கம் பேரிகாடு சாஞ்சிருச்சு, விழுக போகுது.
ஆலாப்பூர் கோயில் மாடு வடக்கு வாசல் செல்லியம்மன் கோவில் காலை. வஞ்சிரிப்பட்டி கோயில் மாடியா? வஞ்சிரிப்பட்டி கோயில் மாடு. காலாப்பூர் வடக்கு வாசல் செல்லியம். சார் மாடுபடி மாடுபடி தவிர.
தொழு மூட போறாங்க, ஒழுங்கா மாட ஊத்துருங்க. என்ன 127 காயமையா? ஆளு
ஏய் தம்பி இங்க வாப்பா. தம்பி தம்பி, ஏய் குத்துப்பட்டு இங்க வா. ஏய் தம்பி இங்க வா.
டேய் ஆஸ்பத்திரிக்கு போயா,
இங்க வா, இங்க வா.
அப்படியே பின்னாடி போயா, பின்னாடி போயா.
மெடிக்கல் போயிரு. ஏய் தம்பி மெடிக்கல் போ.
எப்பா உங்க உயிர் உடமையை நீங்க தான் பாதுகாத்துக்கிறணும்.
தம்பி கேட்டு மேல யாரு நிக்காத, தள்ளி நின்னுக்க.
கவனமா இருங்க. மாடு பிடிக்கிறது வீரம் தான்.
மாடு வருது வெளியில, தள்ளி நின்னுப்பா. போச்சு போச்சு. தம்பி
விவோ 124 காணுமா? நீ யாராவது எடுத்தா இங்க கமிட்டியில வந்து கொடுங்க.
கேட்ட மூடு. ஏய் கேட்ட சாத்துப்பா, கேட்ட சாத்து.
அப்படியா?
தம்பி வலிக்கு
தொழுவில் இருக்கிற மாட்டை சீக்கிரம் கொண்டு வாங்க. மஞ்சு விரட்டு நிறைவுற்றதாக இன்னும் சிறிது நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறது. தயவு செய்து
படியன் போட்ட மண்டபம் மட்டுமே அனுமதி.
பார்த்து
மாடு வருது பாரு, மாடு வருது, பின்னாடி மாடு வருது பாரு.
பாரு, அந்த மாடு குத்துவியா? பாறை விளைக்கிற மாடு குத்துது, விளைக்கங்கம்மா. பொம்பளை ஏ அவருங்க. ஏ மாட்டை விடியா தம்பி, யூனிஃபார்ம் போட்டு வெளியே போ. இந்த பாரு, காலாப்பூர் சோதித்தோட காரிகால பார்த்து வேகமா வருதியா? ஏ அடுத்த மாடு அவரு, அடுத்த மாடு அவரியா தம்பி, அடுத்த மாடு அவரு. அவருங்க அவருங்க அண்ணாமலை மகேந்திரன் முழுவிரந்தரு மந்திரி அபுசி கலை அவருங்க அவருங்க. அருமையா புடிச்ச தம்பி. கேம்போட வந்த மாட்டை புடிச்சிட்ட. வாழ்த்துக்கள். மாட்டை விடு, மாட்டை விடு.
தம்பி தம்பி சேத்துக்கு முன்னாடி தள்ளி நிற்பா.
இல்ல சார், நீங்க வந்து அப்பா இன்னும் 2 நிமிஷம் மாடு தவக்க வேண்டி கேட்ட காவல்துறை சாத்திடுவாங்க. நீ உள்ள வச்சுட்டு என்ன பொம்மை வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? தெரியல தெரியல சார். வந்தா மாட்டை பிடிக்காதியா? அப்படியா?
அந்த பேரிகேட்டு
அருமையான முயற்சி. பாத்தியா பாத்தியா பாத்தியா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். போய் மாடு நிக்குது.
தொழுவுல இருக்க மாட்டை சீக்கிரம் வெளியே.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
எப்பா டாடா ஏய்
தொங்காத தொங்காத.
கேஎல் டாடா அங்க போ, லாஸ்ட் போங்க. கேஎல்பி டாடா எஸ் அங்க லாஸ்ட் போ, லாஸ்ட் போ.
காரி மாடு அருமையான மாடு, ஆலம்பட்டி மாடு விளையாண்டுட்டு இருக்கு பாரு. மாதவராயம்பட்டி, மாதவராயம்பட்டி மாடு.
SMS
கோட்டாட்சியர் கூப்பிடுறாங்க. மாடு வருது, மாடு வருது, பார்த்து நின்னுங்க. தம்பி வரியா, வாழ்த்துக்கள் மாடு. மாதவராயம்பட்டி கோயில் மாடு வந்துட்டு இருக்கு, கவனமா நின்னுங்க. மாதவராயன்பட்டி கோயில் மாடு, வெள்ளிப்பட்டி கோயில் மாடு. அருமையா விளையாடுது, சூப்பர் மாடு, அருமையா விளையாண்டு போகுது.
போலீஸ் அங்கே
மாடு வருங்கய்யா, நேரமாச்சு.
இதுக்கு மேல நம்ம இறங்கணும்னா அவங்கள இறங்க சொல்லணும்.
யாரும் பறவைகள் அங்க.
கேட்டு சாத்தியா? காலாபுரம் அருண் தேவர் அவர்கள் காலை காரிக்காலை கலா அதிருங்க. காலாபுரம் அருண் தேவர் மாடு திரும்பி ரிட்டர்ன் வருது. விளைக்க விளை மாதவரம்பட்டி மாடு களை அதிருது. அரளிப்பாறை இறுதி நேரத்துல களை அதிருங்க, களை அதிருது, களை அதிருது.
ஏ மாடு
மாதவரம்பட்டி மாடு, மாதவரம்பட்டி ஆனந்தோடைய மாடு களை அருது, அதிருது, அதிருது. அரளிப்பாறையினுடைய 2025ஆம் ஆண்டு ஆசி மக
மாடு மாடு
இறுதியில மாதவரம்பட்டி ஆனந்தோடைய மாடு களை அதிருது, களை அதிருது.
ஆனந்து ஆனந்து மாட்டை பிடிப்பா.
தொட்டுப்பார், தொட்டுப்பார். என்ன போயிடுச்சு மாடு. மறுபடியும்
ஓகே, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு புடிச்சுக்கோங்க.
ரெண்டு ஒரு மணி மஞ்சோடு முடியும்.
அவர்களது காலை
வைரமணி அங்க இருந்து எந்த மாடும் வரக்கூடாது. அங்க இருந்து யாரும் மாட்டை பிடிச்சு வரக்கூடாது.
எல்லா மாடும் வெளியே போயிடுச்சியா? நீங்க சொன்ன 5 மாடு
வெளியேறிடுச்சு. ஏய், இந்த மாடு இருக்கா?
சௌரி உள்ள வந்து க்ளோஸ் பண்ணுங்க.
இல்ல வேற மாடு, மாடு பிடிச்சா, மாடு பிடிச்சா, வாங்க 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 பிடிச்சா.
மாடு இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க.
அருமையான புடி தம்பி, வாழ்த்துக்கள் சார். அந்த கேட்ல
கீழே
அங்க நின்று மாடு பிடிக்க கூடாது, விலகு. அங்க நின்று மாடு பிடிக்க கூடாது, விலகு நீ. ஏய், இங்க ஒரு மாடு பாஞ்சு இருந்தீங்க, சவள மாடு அருமையா பாயுது.
சௌரி
வெற்றி வெற்றி, சவள மாடு வெற்றி மாடு விளையாண்டுட்டு இருக்கு. சகப்பட்டி சேட்டு,
சௌரி
சகப்பட்டி சேட்டு. ஏய் ஏ அடிபட்டால உள்ள கூட்டு போயா.
தள்ளி வாங்க.
தம்பி, அடி தள்ளி போங்க, இங்கிட்டு தள்ளி போங்க. கேட்ல தொங்காத, மாடு வெளியே போட்டோம்.
வைரமணி, இந்த மாட்டை வெளியே சொல்லுங்க.
வண்டியில கயிறு, மாட்டுக்காரர் கயிறு போடியா. மாட்டுக்காரர் கயிறை போடு, மாட்டை வெளியேத்து.
எனக்கு ஒரு மாடு.
ஏ கேட்ல தொங்காத, கேட்ல தொங்காத.
போலீஸ், ஏய் வண்டியில வண்டியில.
சார் வண்டி அப்படியே நிப்பாட்டிங்க. கேஆர்பி அப்படியே நிப்பாட்டினேன். தெக்கி தெக்கி துணு. ஏ கயத்தோட விட்டியா?
ஏய் க்ளோஸ் பண்ணுப்பா.
ஏய் இது ஏன்பா? ஏய் அங்க மாடு இருக்காங்க.
மாடு காரி மாடு எல்லாம் பாஞ்சிட்டு இருக்கு. அந்த அந்த பேரிகேட்டை பின்னாடி இழுங்க.
ஏய் கரு சாத்தியா, கரு சாத்து. ஏய் கரு சாத்து.
அந்த பேரிகேட்டை பின்னாடி இழுங்க. பேரிகேட்டை பின்னாடி இழுங்க.
கேடு சாத்து. அங்க இந்த சைன் அடிக்கிறவங்க வெளியே போக சொல்லு.
சார்
மாடு அருமையா விளையாடுது.
பேரிகேட் கீழே போங்க. யார் ஃபயர் சர்வீஸ்ல இருந்து வந்திருக்காங்க?
மாப்பிள மாப்பிள அருண் போடுங்க.
கமிட்டி கமிட்டி போதும்.
போடுங்க
கமிட்டி, ஏ கமிட்டி
கமிட்டி. காலாப்பூர் அருந்தோருடைய மாடு விளையாடி கொண்டிருக்கிறது.
மாடு எந்த பக்கம் மாடு?
காஞ்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கோம்ல.
ரைட்டு. சிங்கம்புணரி ஷேக் அப்துல்லா மாடு காயம் பட்டிருக்காரு, மாடு குத்தி காயம் பட்டிருக்காரு. கேட்டு முன்ன ஆள் பார்த்துட்டு இருக்காரு. பிரியா கேட்ட.
ரைட், ஓகே, அவ்வளவுதான்.
மாட்டை பிடிக்காத விடு, மாட்டை பிடிக்காத விடுங்க. வெள்ளிப்பட்டி மஞ்சுவிரட்டு நடைபெறுகிறது. மாசி மகத்தை முன்னிட்டு வெள்ளிப்பட்டி மஞ்சுவிரட்டு 19/3/2025. போட்டோ எடு. எடியா செல்போன்ல போட்டோ எடுயா முதல்ல.
ரொம்ப நேரமா மேலே ஏறி. ரொம்ப நேரமா கயிறை போட்டு வரேன், நானும் பாக்குறேன்.
பொன்னமராவதியை சேர்ந்த சிறுவர்கள் மூன்று நபர்கள் பிரபாகரன், மனோஜ், ஆகாஷ். உங்களை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நண்பர்கள் இங்க வந்து நிக்கிறாங்கப்பா. போலீஸ் ஓட்டில வந்து நிக்கிறாங்க. பிரபாகரன், ஆகாஷ், மனோஜ். வாகனங்களை கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க சார் எல்லாரும். தயவு செய்து காவல்துறைக்கு கொஞ்சம்.